சிரிக்கிறதா அழறதான்னு தெரிலங்குவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நிலமை தான் இப்போ மகாநதி சீரியலை பார்க்கும்பொழுது. நம்ம அந்த ஒரு சீரியலை மட்டும் ஏதோ கார்னர் பண்ணி குறி வச்சு ஏதோ தப்பாக இருக்குது மோசமாக இருக்குது அப்படின்னா சொல்கிறதெல்லாம் இல்லை. ஏதாச்சும் நல்லா இருந்தால் அதை பாராட்டுறதுக்கான விஷயத்தை பாராட்டவும் செய்யலாம். ஆனால் இது வரைக்கும் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் முன்னாடி அவ்வளோ நல்லா போயிட்டு இருந்த சீரியலில் இப்போ பாராட்டுற மாதிரி விஷயங்களே இல்லை. இன்றைக்கி ப்ரோமோன்னு காமிக்கிறதுல என்ன காமிச்சாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, சம்மந்தமே இல்லாமல் 4 பேர் எனக்கு சபதம் பண்ணி கொடுங்க அப்படின்னு அவங்க அம்மா கை நீட்டாக ஒருத்தவங்க ஒருத்தவங்க சபதம் போடுறாங்களாம். உடனே எல்லாம் சவுண்டெல்லாம் வருதான். எதுக்குன்னா அந்த பசுபதியை பழி வாங்குறதுக்கு, இதுங்க வாழ்க்கையில் சாதிக்கிறதுக்கு அப்படின்ட்டு. வாழ்க்கையில் சாதிக்கணுங்கிறது அவனுக்கு இருக்கணும். இப்போ இந்த குடும்பத்தை பார்த்துக்கணுங்கிறதுக்காக ஒரு வேலைக்கு போகணும்னு முடிவு பண்ணாங்க காவேரி. அது அந்த வேலை வந்து இப்போ விஜயோட கம்பெனிலே கிடச்சிச்சு. ஒழுங்காக அந்த வேலையை கண்டினியூ பண்ணியிருக்கலாம், அதையும் பண்ணலை. அது அம்போன்னு பாதியில் விட்டாங்க. வேறு ஏதாவது வேலை தேடி அலைஞ்சிருக்கலாம், அதையும் விட்டாங்க. அதுக்கு பதிலாக வந்து நான் வந்து அப்பள பிஸ்னஸை பார்த்துக்க போகிறேன் அப்படின்னாங்க. அப்புறம் இங்கேருந்து கிளம்பி இவங்க கிளம்பி கொடைக்கானலில் போய் அங்கே இருக்கிறத பார்க்க என்ன ஆச்சுன்னு பார்க்கணும்னு போயிட்டாங்க. இதில் அந்த வீட்டை ஏற்கனவே கெஸ்ட் ஹவுஸ் மாதிரிலாம் யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அந்த மாதிரி வந்து இதையாக கொடுத்து அங்கே ஒரு ஆளை வச்சு அதை ஒரு பிஸ்னஸாக மாற்றிருந்துருக்கலாம். அவ்வளோ பெரிய ஒரு காட்டேஜ் மாதிரி ஒரு வீடு அழகான ஒரு சரௌண்டிங்கில் இருக்குது. அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு 2 ஆளை போட்டு வேலை செஞ்சிருந்தா அதில் பணம் வந்துட்டு இருந்திருக்கும். அதையும் அதில் வந்து இப்போ யாரும் ஆக்குப்பையும் பண்ணியிருந்திருக்க முடியாது. ரெகுலராக இவங்க கையில் தான் இருக்குன்னு சொல்லி ஏதாவது சமாளிச்சிருக்கலாம். அதையும் அம்போன்னு விட்டாச்சு. இந்த பக்கம் யமுனா படிக்காதெல்லாம் இல்லை, சோஃபாவில் வந்து உட்காந்துக்கிட்டு நிவின் யாரோட பேசுகிறாரு என்ன பண்ணுறாருன்னு பார்த்து ஏதாச்சும் கேவலமான காரியங்கள் பண்ணுறதுன்னு சொல்லி அந்த கதாபாத்திரத்தை சின்ன பின்னமாக்கிட்டாங்க. கங்காவுக்கு என்ன ஒரு வாழ்க்கையில் குறிக்கோள் இருக்குன்னே தெரியாத மாதிரி ஆக்கிட்டாங்க. நடுவில் ஒன்று சொன்னாங்க, என்னன்னா என் தங்கச்சி தான் அந்த வீட்டுக்கு அதிகமாக பண்ணியிருக்கா, அவளை விட நான் அதிகமாக அந்த வீட்டுக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு தான் அந்த பிஸ்னஸ்லாம் ஆரம்பிச்சாங்க. இப்போ அவங்கள உட்கார வச்சுட்டாங்க. குமரனோட ஆக்டிங் கிளாஸையும் காமிக்கல, அவரும் டெய்லர் வேலைக்கு மட்டும் தான் போறாரு, அதுலேயும் பெருசாக பணம் வரல. இப்போ விஜய் ஏதாச்சும் மிஷின் வாங்கி கொடுத்தா பரவாயில்ல, அவர் வாங்கி கொடுத்த மிஷினை வச்சு நடத்திட்டு இருக்காங்க. நர்மதாவை குழந்தான்ட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ட்ராக்குமே காமிக்கிறது இல்லை. இதில் இதுங்கெல்லாம் சேர்ந்து சபதம் போட்டால் நம்ம அப்படியே வந்து உத்வேகமாக ஏ சகோதரிகள் சபதம் போட்டாங்கடா அப்படிங்கிறதுன்னு சொல்லி நம்ம நினைக்கணுமான்னு எனக்கு புரியல. இதில் விஜய்னு ஒரு கேரக்டர் நட்டாத்தில் விட்டுறாங்க. அது என்ன பண்ணுறாரு வருன்னு நமக்கு தெரியலங்கிற மாதிரி இருக்குது. அவர் வந்து பப்பி டாக் மாதிரி அப்போ வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்காரே தவிர அப்படியே வந்து காவேரி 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 வெளில போ, கெட் அவுட் கெட் அவுட், இன்னும் உள்ளே வந்துட்டா வெளில போ அப்படின்னா ஒரு வெளில போய் நின்னுக்கிறாரு. அவ்வளோதான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு கூத்தாக அந்த கதை போகும்பொழுது இப்போ ஏதாச்சும் புதுசாக ஒரு ஆளை இன்ட்ரடியூஸ் பண்ணி இந்த நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி காற்றுக்கென்ன வேலியில் வெண்ணிலாவா நடித்த பிரியங்கா மாதிரி யாரோ ஒருத்தங்களை புதுசாக கொண்டு வந்து அவங்கள வந்து இவர் கட்டி வைக்கிறதுக்கு பாட்டி ட்ரை பண்ணுறது, ஜோடியை மாற்ற ட்ரை பண்ணுறது. அந்த சமயத்தில் வந்து என் குடும்பத்தில் ஒரு சபதம் போட்டிருக்கோம், அதனால எனக்கு இந்த காதல் இதுக்கெல்லாம் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் கூட டைம் கிடையாது, வயிற்றுல இருக்க குழந்தை அதுவாக வளர்ந்தா வளர்ந்துக்கிட்டோம், நான்லாம் அலைஞ்சு திரிஞ்சிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு காவேரி ஏதாவது பண்ண அந்த ஒரு புது ஜோடியை வச்சு ஏதாவது கதையை இழுக்க போகிறாங்களா, முக்கோண காதல் கதையாங்கிறத பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த கொடுமைகள்லாம் பற்றிங்கிறத சொல்லுங்கள். Thank you.